உடையார்பாளையம் கண்ணனூர் மகா மாரியம்மன் கோவில் தெப்ப திருவிழா. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வேலப்பன் செட்டிக்கரை கீழ்க்கரையில் உள்ள கண்ணனூர் மகா மாரியம்மன் கோவில் தெப்ப திருவிழா நடைபெற்றது. கடந்த சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கிய தெப்ப திருவிழா முன்னிட்டு நாள்தோறும் அம்மன் வீதி உலாவும் பூசொரிதல் விழா மற்றும் அம்மன் ஊஞ்சல் உற்சவம், அம்மனுக்கு சந்தன காப்பு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்ப திருவிழா நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு பால், தயிர், மஞ்சள், இளநீர், தேன் உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் கண்ணனூர் மாரியம்மனை எழுந்தருள செய்து வேலப்பன் செட்டி ஏரியை சுற்றி தெப்பம் மூன்று முறை வலம் வந்தது. இதில் உடையார்பாளையம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தெப்ப உற்சவத்தை கண்டுகளித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் கமிட்டி குழு பொறுப்பாளர்கள் செய்திருந்தனர்.